நாம் தமிழர் கட்சியின் நாடி துடிப்பாக இருக்கக்கூடிய சாட்டையை கொண்டு விரட்டி அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சதிகாரர்களை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில கொள்கை பரப்பு செயலாளர், நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்களை கண்டன உரையை கிழித்து தொங்க விடுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
50 ஆண்டு காலம் பழனி வந்த அதிராம்பட்டினம் இமாம் சாமி பள்ளிக்கூடத்தை ஆக்கிரமித்தும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் அந்த நகராட்சி நிர்வாகத்திற்கு துணை மக்களுடைய உரிமைகளுக்கு துணை நிற்காத திமுகவுடைய கையாளத்தனத்தை கண்டித்து நடந்து கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற உறவுகள் அனைவருக்கும் பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தம்பியின் புரட்சிகரமான மாலை வணக்கம். நகராட்சி நிர்வாகம் சொல்றது ஒரே ஒன்றுதான். இந்த பள்ளிக்கூடம் நகராட்சியுடைய இடத்துல இருக்கு. நகராட்சி இடத்துல இருக்கிறதால நாங்க வந்து இதை எடுத்து வந்தது. மரியாதைக்குரிய நகராட்சியுடைய ஆணையர் சித்ரா சோனியா அவர்களுக்கும் நகராட்சியுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராம குணசேகர் அவர்களுக்கும் நான் வைப்பது ஒரே ஒரு கோரிக்கை தான். இது ஆக்கிரமிப்பில் இருக்கிறது என்பதற்காக இதை கையகப்படுத்த நினைக்கிற நீங்கள் பக்கத்திலே வண்ணாங்குட்டையில ஆக்கிரமிப்புகளை அதை எதற்காக நீங்கள் கையகப்படுத்தவில்லை? இந்த ஆக்கிரமிப்பு என்பதற்காக இமாம் சாமி பள்ளிக்கூடத்தை கையகப்படுத்துகிற இந்த நகராட்சி நிர்வாக மரியாதைக்குரிய சித்ரா சோனியாவும் ராம குணசேகரனும் இங்கே செல்லியம்மன் கோவிலே நீர்நிலை ஆக்கிரமிக்கப்பட்டது, அதை ஏன் நீங்கள் கையகப்படுத்தவில்லை? இங்க இருக்கிற மண்ணாங்குட்டையிலே, இங்க இருக்கிற மண்ணப்பன் குளத்திலே, இங்க இருக்கிற பெரிய குட்டையிலே, இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான நீர்நிலைகளும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. கரிசமணி நீர்நிலை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, அந்த பெரிய குட்டை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அதையெல்லாம் நீங்கள் கையகப்படுத்தல? நகராட்சி நிர்வாகம் மயில புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? மயில புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு பள்ளிக்கூடம் உங்களுக்கு ஆக்கிரமிப்பு, ஆனா செல்லியம்மன் கோவில் நீர்நிலை உங்களுக்கு ஆக்கிரமிப்பா கண்ணுக்கு தெரியல. என்ன கேட்கறதுக்கு நாதி இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இதே மக்கள் என்னுடைய பெண்களை நீ தரையில உட்கார வச்சிருக்கிற. இதே ராம குணசேகரன் தான் ஓட்டு கேட்டு வந்த, பயமா ஓட்டு போடுங்க, அப்பா ஓட்டு போடுங்க, ஓட்டு கேட்டு வரும்பொழுது உனக்கு இடிச்சது இன்னைக்கு போராடும்போது உனக்கு கசக்குதா? கசக்குதா? எப்படி கூட பார்க்க மாட்டியே? இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை இருக்கீங்க, ஓட்டு கேட்டு காலில் விழுந்த சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் சின்னம் சொன்ன இது எங்க இருக்கிற? எவ்வளவு எவ்வளவு நக்கல். ஏங்க, உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை கொடுக்குது, சரி, நகராட்சி நிர்வாகத்துக்கு சொல்லிருச்சு. பொன்முடி வழக்குல உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. என்ன? ஜனவரி அவரை வந்து 3 ஆண்டுகள் ஜெயிலு, 50 லட்சம் ரூபாய் ஃபைன். ஒரு மாதம் பொன்முடிக்கு விலக்கு கொடுக்கப்பட்டுச்சு. எதுக்கு? அவர் உச்ச நீதிமன்றம் போய் பெயில் வாங்குறதுக்கு. இந்த ஒரு மாத கேப்ல பொன்முடியை கைது பண்ணவும் இந்த நகராட்சி நிர்வாகம் இந்த பள்ளிக்கூடத்தை இடிக்கிறது ஒண்ணுதான். ஒரு மாசம் அவருக்கு பிழைக்கு டைம் இருந்துச்சுல, அந்த டயத்தை கைது பண்ணல. அதே போல 90 நாட்கள் இந்த டைம் இருக்குல்ல, அவருக்கு இடிக்கிறத என்ன தூண்டுதல்? யார் தூண்டுதல்? என்ன தூண்டுதல்னா, செல்லியம்மன் கோவில் நீர்நிலையை ஆக்கிரமிச்சு திமுக கட்சி ஆபீஸ் கட்டிட்ட பிஜேபி காரன் அதை எதிர்க்கிறான். எப்படி கோயில ஆக்கிரமிச்சது? இந்த பிஜேபி கார மனசை கூறு வைக்கிறோம். நாங்க கோயில் மட்டும் ஆக்கிரமிக்கல, இங்க பாத்தீங்களா முஸ்லீமுடைய இமாம் சாபி பள்ளிக்கூடத்தையும் நாங்க ஏற்றுட்டோம். பிஜேபி கார மனசை குறை வைக்கத்தான் இந்த இமாம் சாபி பள்ளிக்கூடத்துடைய கட்டத்தை நீக்கி வந்துங்க. இதான் உண்மை, இதான் சத்தியம். மறுக்க சொல்லு, மறுக்க சொல்லு பாப்போம். எவ்வளவு கொழுப்பு இந்த அரசு சொல்லுது. இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி கல்வி. நீ இல்லம் தேடி கல்வி கொண்டு வர இந்த அகரை பட்டணத்துல, அகராம் பட்டணத்துல ஒவ்வொரு இல்லத்திற்கும் கல்வியை கொண்டு கொடுத்தது இந்த இமாம் சாப் என்ற இந்த அறக்கட்டளை, இந்த நிறுவனம். மறுக்க சொல்லு, என்ன எந்த தனியார் பள்ளிக்கூடத்துக்கு இத்தனை பெண்கள் உட்காருவாங்க? இது தனியார் பள்ளிக்கூடமாக இருந்திருந்தால், ஒரு தனியார் இதை வைத்து சம்பாதிப்பதாக இருந்திருந்தால் இத்தனை பெண்கள், இத்தனை பிள்ளைகள் இந்த குழுவில் வந்து உட்காருவாங்களா? இத்தனை இத்தனை படியமுறைகள் வந்து உட்காருவாங்களா? வேலையை வெட்டியெல்லாம் விட்டு விட்டு கடையெல்லாம் மூடிட்டு வந்து உட்காருவாங்களா? உட்காருவாங்களா? அப்படி தனியாருக்கான சொத்து அல்ல, தனியாருக்கான சொத்து அல்ல. 1973 காலகட்டத்துல இங்க இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், இரக்கம் உள்ளவர்கள், உண்மையிலே நபிகள் நாயகத்துடைய வாரிசுகளாக இருந்த இந்த மனித வாழ்ந்த பெரிய மனிதர்கள், அவர்கள் எப்படியாவது என் பிள்ளைகளை படிக்க வைக்கணும். பல நூறு ஆண்டுகளாக எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு, பல நூறு வருஷமாக என் பிள்ளைகள் படிக்க முடியல, எங்களுக்கு எப்படியாவது படிக்க வைக்கணும் என்ற ஆசையில இந்த நகராட்சி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு ஒரு ஒப்பந்தம் போட்டு 91 ஆண்டுகளுக்கு லீஸுக்கு எடுத்து அவர்கள் அதனால் மட்டும் கல்வி அறக்கட்டளை என்ற நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக தங்கள் வீட்டுல தங்களுடைய பெண்கள் பொருள நகையை வித்துத்தாண்டா இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நகையை வித்து எல்லாரும் பெரிய கோடீஸ்வரர் கிடையாது, சாதாரண தொழில் அதுல ஹைதரலி மரக்காயரா, காதர்மொழியின் மரக்காயர், குழந்தை சேர்க்காதீர், குழந்தை சேர்க்காதீர் தான் தன் வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சு வெளிநாட்டுல சம்பாதிச்ச பணத்துல அவர் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்து இந்த நிறுவனத்தை கொண்டிருக்கார், கல்வி நிறுவனத்தை. அப்போ தனித்தனி மனிதர்கள் சேர்ந்து உருவாக்கிய, எப்படி ஒரு தேன்கூட்டுல பல தேனீக்கள் சேர்ந்து தேனை சேகரிக்கிறதோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 50 ஆண்டுகள் ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தி இன்னைக்கு 1800 மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன கொஞ்சம் நியாயப்படி இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், திமுக நிர்வாகிகள் கூப்பிட்டு பாராட்டி நகராட்சி இடமா இன்னும் கொஞ்சம் இருக்கிறோங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரோம், நல்லா நடத்துங்க, அரசு ஒரு 3 கோடி தருது, அதை வச்சு நல்லா பண்ணுங்க என்று சொன்னது நல்ல அரசா? இல்ல இதை நாங்க இடிச்சுட்டு நாங்க அறிவுசார் மையம் கட்ட போறோம். என்ன நீங்க எவருக்குமே அறிவு கிடையாது, நீங்க என்ன அறிவுசார் மையம் கட்டுறது? நீங்க என்ன கட்டுறது அறிவுசார் மையம்? என்ன அறிவு இருந்தா நீ எதுக்கு இதை இடிக்க போற? பள்ளிக்கூடத்தை வாங்கி போறாங்க. சரி, நீ அறிவுசார் மையம் தான் கட்டுற, சயின்ஸ் சென்டர் தான் கட்ட போற. அவங்க சொல்றாங்களே, இதே அதிரை ட்ரஸ்டுக்கு இருக்கக்கூடிய இடத்துல ஈசிஆர்ல கிழக்கு கிழக்கு சாலையில நாங்க இறங்குறோம். எப்ப அவனுக்கு 10 ஏக்கர்லப்பா 15 ஏக்கர் கூட தர்றோம், எடுத்துக்கோ, நல்லா பெருசா கட்டு, உங்க ஐயா கருணாநிதி பேரே வச்சுக்கோ, நல்லா திறந்துக்கோ, கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு அறிவுசார் மையம் வச்சுக்கோ, கலைஞர் சிலையை வச்சுக்கோ, பக்கத்துல பேனா சிலை, பென்சில் சிலை, அரியப்ப சிலை, வெத்தலை பொட்டி, கண்ணாடி எல்லாத்தையும் வச்சுக்கோ. யார் உன்னை கேட்க போறா? தரம்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு என்ன இருக்கிற? பிஜேபி காரங்க பயந்து பிஜேபி காரங்க மேல ஏதாவது செல்லியம்மன் கோயில்ல நீங்க ஒரு ஆபீஸ், உங்க மாவட்ட செயலாளர் ஒரு ஆபீஸ், ரெண்டு ஆபீஸ் இங்க எல்லாமே ரெண்டு தான் திமுகவுக்கு. புரிஞ்ச புரிஞ்சுக்கோ, புரியாத சுத்தி போய் பாத்துக்கோ, எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். என்ன சொல்றது, முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரெண்டு தான். அதை சொன்னேன், தப்பா இருக்க கூடாது. எல்லா நாள்லயும் 2 கேமரா இருக்கு, நீங்க கூட ஒரு கேமரா போட்டுருக்காங்க காவல்துறை. என்ன சினிமா என்ன பேச போறாங்கன்னு பாக்குறீங்க. நான் என்ன பேசல, நான் நேரடியா கிளைம் பண்றேன். இது திமுகவுடைய கையாளாகத்தனம், இது திமுகவுடைய கேடுகட்டத்தனம், இது திமுகவுடைய அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம். இது முதலமைச்சருக்கு பேசு, அவருக்கு எதுவுமே தெரியாது, பாவது. முதலமைச்சர் அதிராமத்தில் இமாம் சாமி பள்ளிக்கூடத்தில் இடிச்சது முதலமைச்சர் சொல்வாரா? அது வேற வேற இல்லையா? முதலமைச்சருக்கும் தெரியாது. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரியுமா? தெரியாது. அவருக்கு விளையாட மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. விளையாடுறது கிரிக்கெட், கபடி, அது சொன்னேன், தப்பா எடுத்துக்கூடாது. அப்புறம் யாரு இந்த எந்த ராம குலசேகரனுடைய ஓட்டு போட்டு நகர்மன்ற துணைத் தலைவராக மாத்துறீங்களோ அவர்தான். ஆனா உண்மையிலேயே சில ஊர்ல சொல்லுவாங்க, என்ன தெரியுமா யாருன்னா, இந்த காயல்பட்டினம் முஸ்லிம்ஸ், கீழக்கரை முஸ்லீம், அதிராம்பட்டினம் முஸ்லீம் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அநியாயத்துக்கு நல்லவங்க இப்பதான் கேள்விப்படுறேன். எவன் உங்க நிலத்தை ஆக்கிரமிக்கிறான் அவனுக்கே ஓட்டு போடுறீங்க, தேர்ந்தெடுத்துட்டு பாருங்க. நீங்க எவ்வளவு நல்லவங்க, எவ்வளவு நல்லவங்க நீங்க. 2009 இந்த ராம குலசேகர இதை ஆட்டை பார்த்துக்காரு, இந்த நகராட்சி நிர்வாகத்துக்கு எடுக்க பார்த்துக்காரு. மீண்டும் அவரை ஓட்டு போட்டு அவரை வந்து வைஸ் சேர்மன் ஆக்கி அழகு பார்த்து இவர் உயர்நீதிமன்றம் போக வரைக்கும் போக வச்சு எப்படி அதான் என்ன சொல்லுவாங்க, வேலியே பயிரை மேய்ந்த கதை என்று. நம்ம ஒரு வேலியுடைய வேலை என்பது அந்த பயிரை பாதுகாப்பதுதான். அந்த வேலி பயிரை மேய்ஞ்சா என்ன ஆகும்? அதுதான் இங்க அதிராம்பட்டினத்துல ராம குணசேகரன் அந்த திமுகவுடைய நகர்மன்ற தலைவரால் நடந்து கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஏதோ சாட்டை துரைமுருகன் வந்தாரு, ஹிமாயன் வந்தாரு, அனீஸ் பாத்திமா வந்தாங்க, மருத்துவர் பாரிச்செல்வன் வந்தாரு, பேசினாங்க, கலைஞ்சாங்க என்று நாங்கள் போக மாட்டோம், போக மாட்டோம். இதுவரைக்கும் இது அதிராமட்ட செய்தி, இதுவரைக்கும் இருந்து பட்டுக்கோட்டை செய்தி. ஆனால் இன்றிருந்து இது உலக செய்தி, உலக செய்தி. நீ ஒரு வாரத்துக்குள்ள கேடு, உனக்கு ஒரு வாரத்துக்குள்ள எழுத்துப்பூர்வமாக நகராட்சி நிர்வாகம் நாங்கள் இமாம் சாபி நீ பள்ளிக்கூட கட்டடத்தை இடிக்க மாட்டோம், இது மீண்டும் அதனை கல்வி அறக்கட்டளைக்கு கொடுக்கப்படுகிறது என்று எழுத்துப்பூர்வமாக தராவிட்டால் இதே அதிராம்பட்டத்திலே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் செய்வோம். நீ எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்றதெல்லாம் சும்மா இருக்கலாம், சும்மா நினைக்கலாம். நாளைக்கு காலையில பேச்சுவார்த்தை வருவாங்க, நாளைக்கு காலையில வருவாங்க பாருங்க, வந்துருவாங்க. ஆகா சனி பூரா வந்து இருக்க சனியை சடங்கு ஆரம்பிச்சு வந்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும். நாளைக்கு சாட்டியில ஒரு வீடியோ போட போறேன். இப்ப பேசுறது ரொம்ப நேரம் குறைவு. நாளைக்கு அரை மணி நேரம் உங்களை வச்சு செய்யறா, வச்சு செய்யறேன். இது என்னடா என்ன கூத்துடா? 12 இரவுல பெண்களும் குழந்தைகளும் சின்ன சின்ன தாய்மார்களும் காத்துக் கொண்டு கிடக்க ஓட்டு கேட்டு வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக திட்டி பேசுங்க. அதிமுக உண்மையிலே வந்து ஒண்ணுமே கிடையாது. 10 ஆண்டு காலம் அதிமுக இருந்துச்சு. நான் அதிமுக பாராட்டவோ கொஞ்சம் இருக்க வரல. இதே அதிமுக ஆட்சி காலத்துல CAA NPR NRC களத்துல அதான் மட்டும் நடந்தது. நான் கலந்து கொண்டேன். நான் கலந்து கொண்டு இதே அதிமுக வழக்கு வாங்கினேன். எஃப்ஐஆர் இன்னைக்கு என் மேல எஃப்ஐஆர் இருக்கு. அன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்துல CAA NPR NRC என்றால் இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல இமாம் சாபி அன்னைக்கு ஒரு சாகின்பாக் என்றால் இன்னைக்கு ஒரு சாலிபாக் என்று நாம் இருக்கிறோம். ரெண்டு ஒன்றுதான் நமக்கு. ஆனா அந்த 10 ஆண்டு காலத்துல கூட இவன் பள்ளிக்கூடத்தை ஆக்கிரமிக்க திமுக வரல, அதிமுக வரல. பள்ளிக்கூடத்தை 10 வருஷம் காத்திருக்க பாருங்க. அதிமுக 2009 திமுக ஆட்சி இருக்கும்போது இதே ராமகுலசேகரன் வந்திருக்காரு. இப்ப 10 வருஷம் கழிச்சு வர்றாரு. அப்ப 10 வருஷம் பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த ஒரு அக்கா பிள்ளைக்கு அக்கா பிள்ளை பிறந்துச்சுன்னா ஒரு 15 வயசு 16 வயசு ஆகணும்னா அக்கா பிள்ளைய பார்த்து வச்சுருவாங்க. அது எப்படா வந்து கல்லூரி முடிச்சு வருவோம், இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண 16 வயசு நான் பார்த்து வச்சுட்டேன். மாமங்க என்ன செவிக்கு உள்ள 16 வயசுல பார்த்து வச்சிருக்கா, அந்த பிள்ளை யாரையாவது காதல் செய்யும்போது எவ்வளவு நம்முடைய பார்த்து வச்சேன் 16 வயசுல இருந்து நீ இன்னொருத்தர கட்டிட்டு போயிட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இவன் 10 வருஷமா இந்த பள்ளியை கட்டணும் அவன் கண்ணு ஊத்திருக்கு. கார்ல போகும்போதும் பார்த்து பார்த்து போயிட்டான் பாருங்க, அப்படியே பார்த்து பார்த்து காரை இறங்கி போயிட்டான். அது இந்த ரொம்ப பக்கம் இல்ல, எனக்கு இறங்கி பார்த்துக்காங்க, ஐயோ நல்லா இருக்கப்பா, எப்போ தம்பி வழியா செய்வார, எப்போ தம்பி பள்ளிக்கூடம் இறங்கி பார்த்ததே இல்லையே. அது கண்ணு முடிச்சிருக்கு, அப்படியே அழகழகா இருக்கு, மரங்களா இருக்கு, நல்ல அழகா ஆட்டையை போட்டு கலைஞர் கருணாநிதி பேர்ல கட்டணும்னா நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமே, நம்ம எம்எல்ஏ ஆயிடலாமே, ஸ்தலமணிக்கு நல்ல பேர் எடுத்துடலாமே, டிஆர்பி ராஜா நல்ல பேர் எடுத்துடலாமே, பாலுகிட்ட நல்ல பேர் எடுத்துடலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதை ஆட்டையை போட நிக்கிறாங்க. எப்படி இந்த கைதி படத்துல கார்த்தி வந்து 10 வருஷம் ஜெயில இருந்து வந்துட்டு பிரியாணிய அள்ளி அள்ளி திம்பாரோ, அப்படி 10 வருஷம் ஆட்சியில இல்லாம இருந்த திமுக இப்ப அள்ளி திங்க வந்திருக்கு. கார்த்தி பிரியாணியை திங்கிற மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தை திங்க வந்திருக்கு, திங்க வந்திருக்கு. எப்படி இது இஸ்லாமிய பிரச்சனை இல்ல. முதல்ல இஸ்லாமியன் என்பது வேறு ஒரு இனம் கிடையாதுடா. அவன் மதத்தால் மார்க்கத்தால் இஸ்லாமியன், அவன் இனத்தால் மொழியால் பண்பாட்டால் கலாச்சாரத்தால் அவன் தமிழன். தமிழன். எங்கள் ஐயா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் சொல்லுவாரு, டேய் பாகிஸ்தான் பிரிந்த போது பாகிஸ்தானுக்கு சில இஸ்லாமியர்கள் போக வேண்டும் என்று இந்துக்கள் வற்புறுத்தினார்கள், அடித்தார்கள். அப்போது முத்துராமலிங்க சொல்லியிருக்காரு, டேய் இந்த இஸ்லாமியர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் இஸ்லாமியர்களை நீ கையை வைக்கணும்னா பெருமாள் இருக்கக்கூடிய தேவமானை தாண்டி தாண்டா நீ வைக்கணும்னு சொன்னாரு. நாங்க அதைத்தான் சொல்றோம். அதிராம்பட்டினத்தில் வாழக்கூடிய இஸ்லாமிய மக்கள் கையை வைக்கணும்னா சீமான் தம்பிகளோ தாண்டி தாண்டா நீ வைக்கணும். நான் சினிமா கூட்டம் கிடையாது, சின்ன கூட்டம் கிடையாது. நாளைக்கே சினிமா யாருமே அறிக்கை விட்டாங்க. நாளைக்கு ஒரு பெரிய செய்தியா போட வைப்போம். இது பெரிய செய்தியாக மாற்றுவோம். இது சாதாரண கடந்து வர முடியாது. வெறும் 55 சென்ட் தானே, 55 சென்ட் என்ன பெரிய மதிப்பு கொண்டு போது ஒரு கோடி வந்துமா? இது போல இடம் அதிராம்பட்டினத்துல கிடைக்காதா? கிடைக்கும், இதை விட பெருசா கூட கிடைக்கும். ஆனால் இதற்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, இதற்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. இந்த இடத்துல பாத்திமா டீச்சர் என்கிற ஒற்றை டீச்சர் ஒரு 3 பெண்களை வச்சு கரம்பலையை வைத்து ஆயிரக்கணக்கான மாணவர்களை தயார்படுத்தி பள்ளிக்கூடம் இந்த பள்ளிக்கூடம். அந்த பாத்திமா டீச்சருக்கு நாம் துரோகம் செய்யக்கூடாது. அந்த குழந்தை சேர்க்காவிற்கு நாம் துரோகம் செய்யக்கூடாது. அந்த தாவூதிற்கு நாம் துரோகம் செய்யக்கூடாது. இங்க இருக்கிற சாகுல் ஹமீது என்கிற அந்த பெரியவர்களுக்கு நாம் துரோகம் செய்யக்கூடாது. அவர்களுடைய உழைப்பில் கட்டப்பட்ட பள்ளிக்கூடத்தை நாம் உரிமை கொடுத்து மீட்க வேண்டாம், நம்முடைய உரிமையை கொடுத்து மீட்போம். கேட்டா தருவான், அடிச்சா துறப்பான். நம்ம தட்டுவோம், கேட்போம், ரொம்ப தரையா உடைப்போம். இந்த போட்டை உடைச்சு உள்ள போய் கிளீன் பண்ணி திரும்பி பள்ளிக்கூடத்தை நடத்துறது ரொம்ப நேரம் ஆயிடாது. நகராட்சியை மதிக்கிறோம், சட்டத்தை மதிக்கிறோம், நீதிமன்றத்தை மதிக்கிறோம், நீதிபதியை மதிக்கிறோம், ஜனநாயகத்தை மதிக்கிறோம். மாண்போடு நடந்து கொள்வதால் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இல்லைன்னா எத்தனை நாளைக்கு நகராட்சி பாதுகாப்பு போட்டுருவ? எத்தனை காவல்துறை இறக்குவியா? ராணுவத்தை இறக்குவியா? துணை ராணுவம் கொண்டு வருவியா? இல்ல மோடி மஸ்தான்களை கொண்டு வருவியா? இல்ல ஹெச் ராஜாக்களை கொண்டு வருவியா? யாரை கொண்டு வருவ? டேய், அல்லாவுக்கு மட்டுமே பயப்படுகிற கூட்டத்துல நீ என்னத்தை கொண்டாலும் வேலைக்கு ஆகாது, எனக்கு ஆகாது.
சாவு ஒரு முறைதான், மரணம் ஒரு முறைதான், போராடி சாவு என்பது இஸ்லாம். அநீதிகளை எதிர்த்து போராடுங்கள், குறைந்தபட்சம் அநீதித்து பேசுங்கள், இல்லை அநீதி எதிர்த்து சிந்திக்கவாறு செய்யுங்கள் என்பது இஸ்லாமிய மார்க்கம். நாம் அநீதி எதிர்த்து போராட வந்திருக்கிறோம், அநீதி எதிர்த்து பேச வந்திருக்கிறோம், அநீதி எதிர்த்து சிந்திக்க வந்திருக்கிறோம். அநீதி எதிர்த்து போராடுகிற ஒவ்வொருத்தரும் ஜிகாதி, அநீதி எதிர்த்து போராடுகிற ஒவ்வொருவரும் புனித போராளி. அப்படி இந்த பாத்திரை கூடியிருக்கிற ஒவ்வொருத்தருமே புனித போராளி, ஒவ்வொருவருமே ஜிகாதி. நாம் ஒவ்வொருவரும் பழனிபாபா, நாம் ஒவ்வொருவரும் காயிதே மில்லத், நாம் ஒவ்வொருவரும் அப்துல் கலாம், நாம் ஒவ்வொருவரும் இந்த மண்ணின் உரிமைக்காக போராடிய பகத்சிங் போல, புலித்தேவன் போல, வேலு நாச்சியார் போல, மருது பாண்டியர் போல, அழகுமுத்து கோன் போல நாம் மாற வேண்டும். நாம் ஒவ்வொருத்தரும் இந்த போராட்டத்தை தீவிரமாக செய்ய வேண்டும். எத்தனை நாட்கள் நடந்தாலும் இந்த பள்ளி நிர்வாகத்தில் இருந்த நகராட்சி நிர்வாகத்திலிருந்து இந்த பள்ளிக்கூடத்தை மீட்கும் முறை உங்களோடு நாம் உங்கள் கட்சியும் சீமானின் தம்பிகளும் நிற்போம். ஓய்வின்றி ஓய்வின்றி போராடுங்கள். இதை உலக செய்தியாக மாற்றி இந்த நிர்வாகத்திலிருந்து இந்த அருமையான பள்ளிக்கூடத்தை, அழகு பள்ளிக்கூடத்தை, இந்த மண்ணுக்கு கல்வியை வழங்கி இந்த பள்ளிக்கூடத்தை மீட்டெடுப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.